பரப்புக்கு அந்த நெடி போகுதுன்னா ட்ரோன் மூலமா இருக்கும்போது கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் வரைக்கும் அது பரவுது. அது நம்ம நீர்நிலைகளை அசுத்தப்படுத்துது, வீடுகள், குழந்தைகள், அங்க எல்லாரும் எல்லாருமேலேயும் அது படிய போகுது. அது மிகப்பெரிய ஆபத்து உண்டாக்குது. அதுக்கு எதிராகவும் நம்ம வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கு. அடுத்தது நம்ம பேசுற நம்ம வைக்கிற கோரிக்கைகள்ல எங்க கேப் இருக்கு, அந்த இதுல அரசாங்கம் எப்படி கோல் போடணும் தான் பாக்குது. பொதுவா நம்ம ரேஷன் கடையில சிறுதானியங்களை கொண்டு வாங்க, அவங்க நார்த் இந்தியால இருந்து சோர்ஸ் பண்ணிடுறாங்க. இங்க இருக்கிற விவசாயிகள்கிட்ட நம்ம என்ன அதை முன்வைக்க வேண்டியது இருக்குன்னா, தமிழ்நாடு விவசாயிகள்ட்ட இருந்து எந்தெந்த வட்டாரங்கள்ல இருந்து எந்தெந்த கொள்முதல் பண்ணுங்க, இப்படிதான் கொள்முதல் பண்ணுங்க, இவ்வளவு பரப்புல நம்ம வேலை செய்யணும் அப்படின்ற அந்த ரொம்ப புள்ளிவிவரமா நம்ம வேலைகளை சொல்ல வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறமா தகவல் பகிர்ந்து குழு வந்து இப்ப அரசாங்கத்தின் நிறைய வர செய்திகளா இருக்கட்டும், இன்னொன்னு இந்த இயற்கை வேளாண்மை சார்ந்த சூழல் சார்ந்து இயங்கக்கூடிய நிறைய குழுக்கள் மாநில ரீதியாகவும் தேசிய ரீதிய அளவுலையும் நிறைய கலந்துரையாடல் நிகழ்ச்சிகளை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப அதுல நம்ம குழுல இருந்து ஒரு 2 இளைஞர்களை இப்ப ஆங்கிலமோ இல்ல இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்துற தெரிஞ்ச இளைஞர்களையோ அந்த தகவல் தொடர்புகள்லாம் எடுத்து நம்ம குழுக்களுக்கும் இந்த மாதிரி கூட்டங்கள்ல பகிர்ந்தளிக்கிற வேலை செய்யணும். இப்போ நம்ம அதே போல சட்ட பாதுகாப்பு குழுக்கு ஒரு சட்ட ரீதியான ஒரு சட்டத்தரணியா ஒருத்தரை நம்ம நியமிக்கணும் நம்ம குழுக்களுக்கு. ஏன்னா இப்ப விவசாயிகள் எங்க போனாலும் விவசாயிகளுக்கு பெரிய நெருக்கடி வந்து சட்ட ரீதியா இல்லைன்னா அச்சுறுத்தல் நடந்துட்டே இருக்கு. அப்ப நமக்கு பின்புலமா இயங்கக்கூடிய ஒரு சட்ட குழுக்களை உருவாக்கணும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்ப சிவான சில விஷயங்களை நமக்கு சொல்றாரு இல்லையா, அவங்களுக்குள்ளே பெரிய சட்டக்குழு இந்த மாதிரி சூழல் இயற்கை விவசாயம் சூழல் சார்ந்து இயங்கக்கூடிய குழுக்கள் இருக்காங்க. அவங்கள நம்ம குழுக்கள்ல நியமிக்கிறது, அந்த அது ரீதியாக வர செய்திகளை நம்மகிட்ட பகிர்ந்தளிக்கிறது. இன்னொன்னு இப்ப ஊராட்சி சம்பந்தமாக தன்னாட்சி சம்பந்தமா இயக்கங்களை வேலை செய்யும்போது அதுல இருந்து நிறைய தகவலை கொண்டு வர்றதுக்கு இந்த தகவல் குழுக்களை நம்ம ஒவ்வொரு குழுவிலையும் நிலைநிறுத்தி அரசுக்கு அதை கோரிக்கை வைக்கணும் அப்படின்றது நம்மளோட திருவிழாக்கு. இப்ப கடந்த பட்ஜெட்டை வந்து நம்ம கண்டிப்பா யாருமே பெரிய பெரிய அளவுல நம்ம யாரும் பார்க்கல. அந்த கடந்த பட்ஜெட்ல அவங்க வேப்ப மரம் வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் மானியம் ஒதுக்கி இருக்கிறாங்க. வேப்ப மரம் கண்ணு வாங்கி கொடுக்கறது, நொச்சி செடி வளர்க்கறது, இதெல்லாம் இயல்பா நடக்கிறது. இதெல்லாம் எந்த கணக்குல வரும் அப்படின்னா இதெல்லாம் இயற்கை விவசாயம்.
காந்தி கணக்குல.
இப்ப நம்ம அந்த மாதிரியான பட்ஜெட்ல நம்ம சிலது வந்து நம்ம பேசினதுல இது ஒருங்கிணைந்த பண்ணையம்னா அவங்க அதுக்குன்னு தனி பட்ஜெட்லாம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுல நிறைய வந்து இந்த 10 லட்சம் வேப்ப மரக்கண்ணை வந்து 2 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க. இதெல்லாம் வந்து பட்ஜெட்டுக்குள்ள அடங்குது. அதே போல 2 லட்சம் விவசாயிகளுக்கு திரவ உயிர் நீங்க சொன்ன மாதிரி அந்த எக்ஸ்பிரி டேட்டு அதெல்லாம் கொடுக்கறதுக்கு அதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7.5 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. நடப்பாண்டுல அந்த மின் இணைப்புகள் வழங்கப்படும் 50,000 மின் இணைப்புகள் அது எல்லாமே லஞ்சத்தின் அடிப்படையிலேயே வழங்கப்படுகிறது. அப்புறம் மண் பரிசோதனைக்கு மட்டும் 6.5 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. யார்கிட்டனா இப்ப எல்லா விவசாயிகள்ட்டையும் organic farming மாத்திரம் குழுவாக்குறோம்னு சொல்லி 28 பேர் கொண்ட குழுவை பிஜிஎஸ்ல சேர்த்தாங்க கவர்மெண்ட்ல. அவர் சொன்ன மாதிரி ஒரே ஒரு விவசாயி தான் organic farming செய்வார், மத்த யாருக்குமே அது ஆர்கானிக்னு தெரியாது, farming தெரியாது. அப்படி ஒரு போலியான ஒரு இயற்கை விவசாய குழுக்களை அரசு தங்களுக்கு சாதகமா இத்தனை பேர் இருக்கிறாங்க, இத்தனை பேர் ஓகே பண்ணிருக்காங்க, நாங்க சொன்னது இத்தனை பேர் சரி பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு தனியா ஒரு குழுக்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொன்னு இப்ப வேளாண்மை சார்ந்த நிறைய பட்டய படிப்புகள் ஒரு 3 மாசம் 6 மாசம் படிப்புகள் எல்லாம் வந்து அரசாங்கம் அறிவிச்சுக்கிட்டே இருக்கு. இதுல நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க எல்லாம் தங்களுக்கு கீழே வேலையாட்களா உருவாக்கிக்கிட்டு இவங்க ஒரு தனி ஒரு லாபி பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி இங்க இத மனப்பூர்வமா இத அறிவுபூர்வமாவும் இதை ரொம்ப உணர்வுபூர்வமா செஞ்சிருக்க இயற்கை விவசாயிகள் நாம அரசாங்கத்தை லாபி பண்ற மாதிரியான ஒரு குழுக்களை வலிமைப்படுத்த வேண்டியது இருக்கு. இதுக்கு அரசு அதுக்கு முன்னாடியே அவங்களோட பாடத்திட்டத்தை அறிவிச்சு இந்த பாடத்திட்டங்கள்லாம் இருக்க விவசாயம் இருக்கும், இப்படித்தான் இருக்குன்றாங்க. நாம நம்ம கொள்கை ரீதியா நிறைய விஷயங்களை முன்னெடுத்து பண்றோம். மன்னத்தை அவங்க வந்து இன்னும் அவங்களுடைய கல்வி திட்டம்ன்றது இன்னும் நம்ம கூட பொருந்தாதாவே இருக்கு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அக்ரி யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், இந்த அக்ரி ஆபீசர்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு இது சம்பந்தமான ஒரு நாலேஜும் இல்லை. அவங்க சொல்ற மாதிரி பேப்பர் ஒர்க்ல தான் அவங்களோட வேலை முழுவதும் பிஸியா இருக்காங்களே ஒழிய ஃபீல்டு வைஸாவோ விவசாயிகளுக்கு தேவையான விஷயங்களை நேரடியா களத்துல போய் செஞ்சு கொடுக்கறதுக்கோ அவங்களுக்கு எந்த வித நாலேஜும் இல்லை. அப்ப அதையும் நம்ம பரிந்துரைக்க வேண்டியதா இருக்கு. அப்போ ஒரு விவசாய ஆபீஸ்க்கு நம்ம போறோம்னா தனியா போறோம்னா ஏளனம் செய்யப்படுறோம், இல்லைன்னா அது புறக்கணிக்கப்படுறோம். இது நம்ம குழுக்களா போறதுக்கு நமக்கு பின்னாடி ஒரு சட்ட பாதுகாப்பான ஒரு குழுவோட இயங்குறதுக்கும் இயற்கை விவசாயிகளாக இருக்கட்டும், பொதுவாக பாதிக்கப்படுற விவசாயிகளுக்கும் நம்ம உறுதுணையா வேலை செய்யணும். இதெல்லாம் ஒரு அடிப்படை கோரிக்கைகளை வச்சு முன்மாதிரியா நடக்கலாம்னு நம்ம இந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறோம்.